அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தமிழறிஞர் தமிழ்மணி அகளங்கன் அவர்களது நறுந்தமிழ் எனும் நூலில் இடம்பெற்ற அறிதலும் ஆய்வும் ஆச்சரியமும் செறிந்த காயமில்லாத ஆகாயம் எனும் கட்டுரையினை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்வடைகிறேன். காயமில்லாத ஆகாயம். பழந்தமிழ் இலக்கியங்களிலே சொல்லப்பட்டுள்ள சில செய்திகளை பார்க்கும்போது அவை ஆச்சரியம் ஊட்டுபவையாக இருக்கின்றன. பெரும் புலவர்கள் சொல்லும் அத்தகைய செய்திகளை வெறும் கற்பனைகள் தானே என்று ஒதுக்கிவிடவும் முடியவில்லை. சில கற்பனைகள் சுவாரஸ்யமானவையாக இருப்பதோடு மட்டுமன்றி சிலவற்றை சிந்திக்கவும் வியக்கவும் வைத்துவிடுகின்றன. சில செய்திகள் விஞ்ஞான முடிவுகளோடு ஒத்துப்போபவையாகவும் விஞ்ஞானிகளின் ஆய்வுகளுக்கு தூண்டுகோலாக இருக்கக்கூடியவையாகவும் கூட இருக்கின்றன. தேரும் அம்பும். கச்சியப்ப சிவாச்சாரியாரால் பாடப்பட்ட கந்தபுராணம் தமிழ் இலக்கிய வானில் பேரொளி வீசும் பெரு நட்சத்திரங்களில் ஒன்று என்று கொள்ளலாம். சைவ சமய இலக்கியம் தானே என சமய இலக்கியம் என்ற குறுகிய வட்டத்துக்குள் இதனை அடக்கி விடுவது அறிவுக்கு பொருத்தமானதல்ல. 10,000த்திற்கும் மேற்பட்ட 10,345 பாடல்களை கொண்ட ஒரு பெரு நூலை, மாக்கதையை, பேரிலக்கியத்தை படிக்காமல் விட்டுவிட்டு தமிழ் அறிஞன் நான் என்று யாராவது மார் தட்டினால் அவர் மார்புக்கும் அவர் கைக்குமே சேதம். அதனால் யாருக்கும் ஆகப்போவது ஒன்றுமில்லை. எந்த சமய இலக்கியமாக இருந்தாலும் தமிழ் இலக்கியம் என்ற வகையில் படித்துச் சுவைப்பது தவறாகாது. தமிழ் இலக்கியத்தில் சமய சார்பில்லாத எந்த பேரிலக்கியத்தையும் காப்பியத்தையும் பிரபந்தத்தையும் காணவே முடியாது என்று உறுதியாக கூறுமளவுக்கு சமய சார்பான நூல்களே கோலோச்சுகின்றன. புராண நன்னாயகம் என்று போற்றப்படுகின்ற கந்த புராணத்தில் முருகப்பெருமானுக்கும் சூரபன்மனுக்கும் யுத்தம் நடைபெறுகின்றது. முருகப்பெருமான் ஏறி இருக்கின்ற தேரை வாயு பகவான் செலுத்துகின்றான். முருகப்பெருமான் அம்புகளை மிக வேகமாக செலுத்துகின்றார். வாயு பகவான் தேரை மிக வேகமாக செலுத்துகின்றான். முருகப்பெருமானின் கைதான் விரைவாக இயங்குகின்றதோ அல்லது வாயு பகவான் தான் விரைவாக தேர் செலுத்துகிறானோ, எவரது வேகம் மிகுந்த வேகமோ என பக்கத்திலுள்ள தேவர்கள் சந்தேகித்து கதைத்துக் கொள்கின்றார்களாம்.
செவ்வேள்கை விசையோ நெடுங்கால் விசைதானோ எவ்விசையோ விசை என்றனர் வானோர் என்கின்றார் கச்சியப்பர். இப்படி தேவர்கள் வியந்து போய் சந்தேகப்பட்டு கதைப்பதற்கு என்ன காரணம் என்று தெரிந்தால் ஆச்சரியமாக இருக்கும். வாயு பகவானால் செலுத்தப்படுகின்ற தேரிலிருந்து கொண்டு முருகப்பெருமான் அசுரர்கள் மேல் அம்புகளை செலுத்துகின்றார். அம்புகள் மிகுந்த வேகத்துடன் செல்கின்றன. அதேபோல முருகப்பெருமான் இருக்கின்ற தேரை வாயு பகவான் மிக வேகமாக செலுத்துகின்றான். தேர் மிக விரைவாக ஓடுகிறது. என்ன ஆச்சரியம் என்றால், முருகப்பெருமானால் மிகுந்த வேகமாக செலுத்தப்படுகின்ற அம்புகளை முருகப்பெருமான் இருக்கின்ற தேர் முந்திக்கொண்டு சென்று விடுகின்றதாம். அவ்வளவு வேகமாக வாயு பகவான் தேர் செலுத்துகிறானாம். ஒன்னலர் மீதில் உயிர்க்கு உயிரானோன் மின்னென வீசிய வெஞ்சர மாரி பின்னுற முந்து பெயர்ந்திடும் என்றால் அன்னவன் தேர்விரைவு ஆர்கணிக்கின்றார். கந்தபுராணம் யுத்தகாண்டம் சூரபன்மன் வதைப்படலம் 120வது பாடல். முருகப்பெருமானால் செலுத்தப்பட்ட கொடிய அம்புமழை பின்னுற அவற்றை முந்திக் கொண்டு செல்கின்றதாம் தேர். இதுதான் இப்பாடலின் சுருக்கமான பொருள். இது சாத்தியமா, அதீதமான கற்பனையா? தொடர்பு வேகம் பற்றிய விஞ்ஞான கோட்பாட்டாளர்கள் இதனை ஆராய்ந்து பார்க்கட்டும் என விட்டுவிட்டு இன்னொரு காட்சிக்கு செல்வோம். அம்பும் இரத்தமும். கம்பராமாயணம் பற்றி புதிதாக எதுவும் சொல்லி பெருமைப்படுத்த வேண்டிய தேவை கம்பராமாயணத்திற்கு இல்லை. கம்பன் கற்பனையின் சிகரத்தை தொட்டவன். கம்பராமாயணம் உலக மகா காவியங்களுள் தலையாயவற்றில் ஒன்று என்பது பலரும் முடிவு கட்டிய விடயம். கம்பராமாயணத்தில் அயோத்தியா காண்டத்தில் திருவடி சூட்டு படலத்தில் ஒரு பாடலின் கருத்து செய்தி என்னை வியப்பில் ஆழ்த்தியது. இராமன் இலக்குவனோடும் சீதையோடும் கானகம் சென்று சித்திரகூடம் என்னும் இடத்தில் இருக்கிறான். பரதன் தாயருடனும் சேனைகளுடனும் ராமனை சந்தித்து அரசை ஏற்குமாறு ராமனை வற்புறுத்துவதற்காக வருகிறான். பரதன் வரும் நோக்கத்தை தவறாக புரிந்து கொண்ட இலக்குவன் யுத்த சன்னத்தனாய் கோபாவேசம் கொள்கிறான். ராமனிடம் தனது வீரத்தையும் வலிமையையும் கூறி பரதனையும் அவனோடு வரும் சேனையையும் கொல்வேன் என குமுறுகிறான். தனது வல்லமையைப் பற்றி இலக்குவன் கூறும்போது தனது அம்பின் வேகம் பற்றி ஒரு செய்தியை சொல்கிறான். தான் செலுத்துகின்ற அம்புகள் எதிரிகளது ஆயுதங்களையும் கைகளையும் கவசம் பொருந்திய மார்பையும் உயிரோடு ஊடுருவிச் செல்வனவாம்.
கருவியும் கைகளும் கவச மார்பமும் உருவின உயிரினோடு உதிரம் தோய்வில திரிவன சுடற்கணை திசைக்கை யானைகள் வெருவரச் செய்வன காண்டி வீரணி. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் திருவடி சூட்டு படலம் 32வது பாடல். இப்பாடலில் என்னை வியக்கவும் நயக்கவும் ஆச்சரியப்படவும் வைத்த செய்தி என்னவென்றால், இலக்குவன் சொல்கிறான், எதிரிகளது கைகளையும் கவசம் அணியப்பெற்ற மார்புகளையும் தனது அம்பு ஊடுருவிச் செல்லுமாம். பிரகாசம் மிக்க தனது அம்பு மார்பை கையை ஊடுருவிச் செல்லும் போது இரத்தம் படாமல் வெளியேறி விடுமாம். இது சாத்தியமா இல்லையா என்பது ஆய்வுக்குரியது. பிரகாசம் மிக்க தனது அம்பு விடும்போதிருந்த பிரகாசம் குறையாமல் உடலை ஊடுருவி இரத்தம் படாமல் வெளியேறிவிடும் என்று இலக்குவன் குறிப்பிடுவது ஆராய்ச்சிக்குரியது. இருப்பினும் நயமானது. வானமும் சங்கப் புலவரும். வானம் பற்றிய ஆய்வுகளை பல ஆண்டுகளாக பலரும் மேற்கொண்டு வருகின்றனர். வானம் என்றால் என்ன என்ற கூற்றுக்கு இன்றைக்கு 2000 ஆண்டுகள் பழமையான சங்க இலக்கியம் பதில் கூறியிருக்கிறது என்றால் ஆச்சரியமில்லையா? சங்ககால இலக்கியமாக போற்றப்படும் புறநானூறு நூலில் 20ஆம் பாடலில் சேரமான் யானைகட்செய் மாந்தரம் சேரல் இரும்பொறை என்ற மன்னனை குறுங்கோழியூர் கிழார் பாடுகிறார். அவரது பெருமை அளவிடற்கரியது என கூறி அளவிடற்கரியனவாகச் சொல்லப்படுபவைகளை எல்லாம் அளவிட்டு விடலாம், ஆனால் நின் பெருமை அளவிடற்கரியது என கூறி சிலவற்றை பட்டியலிடுகிறார். பெரிய கடலின் ஆழமும் அகன்ற உலகத்தின் பரப்பும் காற்று இயங்கும் திசையும் ஆகாயமும் என்று சொல்லப்படுபவற்றை அளந்து அறிந்தாலும் அறியலாம். ஆனால் நீயோ அளவிடற்கு அரிய பெருமை மிக்கவன் என்கிறார் புலவர். இரு முன்னீர் குட்டமும் வியன் ஞாலத்து அகலமும் வளி வழங்கு திசையும் வறிது நிலைஇய காயமும் என்றாங்கு அவை அளந்து அறியினும் அளத்தற்கு அரியை. இப்பாடலில் வானத்தை காயம் என்ற சொல்லால் புலவர் குறிப்பிடுகின்றார். நாம் ஆகாயம் என்பதையே இவர் காயம் என்கிறார். ஆகாயத்திற்கு அவர் கொடுத்த விளக்கம் என்னை பிரமிக்க வைக்கிறது. வறிது நிலை இய காயமும் என்று அவர் குறிப்பிடுவதன் பொருள்தான் என்ன?
வடிவின்றி நிலை பெற்ற ஆகாயமும் என்று இதற்கு உரை ஆசிரியர்கள் பொருள் கொள்கின்றனர். ஆகாயம் என்பது ஒன்றுமே இல்லாதது, உருவம் இல்லாதது, ஆனால் இருப்பது போல் தெரிவது என்பது இதன் பொருள். காயம் என்றால் உடம்பு, உருவம் என்று கொள்ளலாம். காயம் இல்லாதது ஆகாயம் என்னலாமோ? காயத்தின் முன் ஆ சேர எதிர்ப்பொருள் வருகிறதா? இதற்கு இலக்கண விதி இல்லையே. காயம் என்பதன் எதிர்ச்சொல் அகாயம் என்று இருந்து பின்னால் ஆகாயமாக இருக்குமோ என்று எண்ணத் தோன்றுகின்றது. எப்படி இருப்பினும் ஆகாயம் என்பது ஒன்றுமே இல்லாதது, ஆனால் இருப்பது போல நிலை பெற்றிருப்பது என்ற கருத்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பு புலவர்களிடம் இருந்திருக்கிறது என்பதை நினைக்க ஆச்சரியமாக இல்லையா? வானமும் கந்தபுராணமும். கந்தபுராணத்தில் தட்சகாண்டத்தில் வானம் பற்றிய ஒரு செய்தியை கச்சியப்ப சிவாச்சாரியார் அழகாகச் சொல்லியிருக்கிறார். தக்கனுக்கு அவனது தந்தையாகிய பிரம்மதேவர் சிவபெருமானே முழு முதற் பரம்பொருள் என உபதேசிக்கின்ற உபதேச படலத்தில் வருகிறது இந்த செய்தி. பரசிவன் உணர்ச்சியின்றி பல்லுயிர் தொகையும் என்றும் விரவிய துயர்க்கு ஈறெய்தி வீடு பேறு அடைதும் என்றல் உருவம் இல் விசும்பின் தோலை உரித்து உடுப்பதற்கு ஒப்பென்றே பெருமறை இயம்பிற்று என்னில் பின்னுமோர் சான்றும் உண்டோ? சிவபெருமான் பற்றிய உணர்ச்சியில்லாமல் பல உயிர்த்தொகையும் என்றும் பரந்த துன்பத்துக்கு முடிவு பெற்று வீடு பேறு அடையும் என்று கூறுவது எதற்கு ஒப்பாகும் என்றால், உருவம் இல்லாத ஆகாயத்தின் தோலை உரித்து உடுப்பதற்கு ஒப்பாகும் என்றே பெரிய வேதமே சொல்லியுள்ளது என்றால் பின்னுமோர் சான்றும் வேண்டுமோ என்பது இதன் பொருள். வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளதாக கச்சியப்பர் இக்கருத்தை சொன்னாலும் வேதத்தில் இக்கருத்து உண்டா என அறிய முடியவில்லை. வானம் உருவமில்லாதது, அதன் தோலை உரித்து உடுப்பது முடியாத காரியம். அதே போன்றதுதான் சிவபெருமான் பற்றிய உணர்ச்சியின்றி துன்பங்களுக்கு முடிவு பெற்று வீடு பேறெய்துதல் என்று கச்சியப்பர் சொல்லுவதில் வானம் பற்றிய செய்தி என்னை வியக்க வைக்கிறது. வானம் என்பது உருவம் இல்லாதது என்ற சிலரின் கொள்கையையே சங்கப்புலவரும் வறிது நிலையிய காயமும் என்றார்.
வானமும் வைரமுத்துவும். கவியரசு வைரமுத்து தற்கால புலவர் வரிசையில் எண்ணத்தகுந்த இடத்தை பிடித்திருப்பவர். அவரது திரைப்பட பாடலொன்றின் சில வரிகளை இங்கே பார்ப்போம். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதையில்லை உன்னைத் தொட ஏணியில்லை, கண்டு வந்து சொல்வதற்கு காற்றுக்கும் ஞானமில்லை, நீலத்தை பிரித்து விட்டால் வானத்தில் ஏதுமில்லை. வானம் நீல நிறமாக தெரிகிறது. நீல நிறத்தை பிரித்து எடுத்துவிட்டால் ஒன்றுமே தெரியாது என்பது வைரமுத்துவின் கருத்து. ஒன்றும் இல்லாத ஆகாயம், உருவம் இல்லாத ஆகாயம் என்று முன்னோர் சொன்னாலும் நீல நிறம் ஏதோ இருப்பது போன்ற ஒரு பிரமையை உண்டு பண்ணுகிறதல்லவா? அந்த நீலத்தை பிரித்து எடுத்துவிட்டால் ஒன்றுமே தெரியாது என்பது வைரமுத்துவின் கருத்து. வானம் ஏன் நீலமாக இருக்கிறது? அது ஒளி முறிவினால் ஏற்படும் விளைவு. ஒளியில் 7 நிறங்கள் உள்ளன. இந்நிறங்களை வானவில்லில் காணலாம். இவ்வேழு நிறங்களும் மாறுபட்ட அலை நீளங்களையும் சக்திகளையும் ஊடுருவும் தன்மைகளையும் முறிவு குணகங்களையும் கொண்டன. வளியில் உள்ள துணிக்கைகளில் அதிக அளவு முறிவடைந்து செல்லும் ஆற்றல் நீல நிறத்திற்கே உண்டு. இதனால் நீல நிறம் முறிவடைந்து அதிக தூரம் செல்கின்றது. எனவே வானம் நீல நிறமாக தோன்றுகிறது என்பது வானம் நீல நிறமாக இருப்பதற்கான விஞ்ஞான விளக்கம். நன்றி. ஆசிரியர் திரு ஏ. எஸ். பரந்தாமன், BSc, Vavuniya Tamil மத்திய மகாவித்தியாலயம். வைரமுத்து தற்கால விஞ்ஞான கணனி யுகத்தைச் சேர்ந்தவர். அவர் சொல்வது ஆச்சரியமில்லை. ஆனால் சங்கப்புலவரும் கச்சியப்பரும் கூறியது ஆச்சரியம்தானே. உலகமும் வள்ளுவரும். வானியல் சம்பந்தமான அறிவு மட்டுமல்ல, பூமி சம்பந்தமான அறிவும் பண்டை தமிழருக்கு நிறையவே இருந்திருக்கிறது. பூமியை உருண்டை என்று மாணிக்க வாசகர் பாடுகிறார். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் என பூமியை குறிப்பிடுகின்றார் மாணிக்க வாசகர். இது திருவண்டப் பகுதியின் முதல் அடியாக வருகின்றது. உண்டை என்பது உருண்டை என்பதன் திரிபு. முற்காலத்தில் உருண்டையை உண்டை என்றே செய்யுள்களில் குறிப்பிட்டுள்ளனர். கம்பன் இராமாயணத்தில் கூனி கூன் போக உண்டை தெரித்த போதிருந்ததன்றி சில உண்மை தெரிந்ததில்லை என ராமனின் பேராற்றலை ராவணன் வியப்பதாக பாடுகிறான். பூமி உருண்டை என்பது மட்டுமல்ல, பூமி சுழலுகின்றது என்பதை கூட பண்டை தமிழர் தெரிந்து வைத்திருந்தனர்.
இன்றைக்கு 2000 ஆண்டுகட்கு முற்பட்ட திருவள்ளுவர் பூமி சுழல்வதாக தமது திருக்குறளிலே உறுதியாக கூறுகிறார். சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. உழந்தும் என்பது உழன்றும் என்பதன் போலி. எவ்வளவு துன்பப்பட்டாலும் உழவே தலையாய தொழில் என்பது இதன் பொருள். இக்கருத்தை வலியுறுத்தும் வள்ளுவர் உலகம் சுழல்கின்றது, ஏரின் பின்னால் சுழல்கின்றது என்கிறார். உலகம் சுழன்றாலும் அது ஏருக்குப் பின்னால் தான் சுழல்கிறது. அதனால் எவ்வளவு துன்பப்பட்டாலும் உழவே தலையாய தொழில் என்று பொருள் கொள்வது எப்படி தவறாக முடியும்? இங்கு உலகம் சுழல்கின்றது என்று நேரடி பொருள் கொள்வது பிழையாகாது. உலகம் என்பதை ஆகுபெயராக கொள்ள தேவையில்லை. இதனை ஆய்வுக்கு உட்படுத்த இது சமயமில்லை. விரிவஞ்சி விட்டுவிடுவோம். உலகு என்ற பெயரே உலவுவதால் தான் வந்தது என்று சில அறிஞர் கருதுகின்றனர். தமிழர்கள் பூமி பற்றியும் ஆகாயம் பற்றியும் பல தகவல்களை அறிந்தே இருந்திருக்கின்றனர் என பல ஆதாரங்களை பழந்தமிழ் இலக்கியங்களிலிருந்து காட்டலாம். நன்றி.